எது முக்கியம்? அந்த மத்தேயு இருபத்தி மூணு பத்தொன்பது,
மதிகேடரே குருடரே, எது முக்கியம்? காணிக்கையோ காணிக்கையை பரிசுத்தமாக்குகிற பலிபீடமோ?
பொன்னோ பொன்னை பரிசுத்தமாக்குற தேவாலயமோ, காணிக்கையோ காணிக்கையை பரிசுத்தமாக்குற பலம்.
காணிக்கையோ காணிக்கையை பலிபீடமோ?
பாருங்க, எது முக்கியம்? இது ஆண்டவர் இயேசு வாயில வந்த வார்த்தை. இன்னைக்கு ஊழியக்காரர்கள், ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், ஊழியக்காருடைய பிள்ளைகள், ஊழியக்காருடைய மகள், மருமகன், மகன், மருமகள், இது யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு எது முக்கியங்கிறத, இந்த இம்பார்ட்டன்ஸ் இல்லாவிட்டால் ப்ரையாரிட்டி, ஊழியக்காரர்கள் எது முக்கியங்கிறத தீர்மானித்து செயல்படணும். தேவ சித்தம் செய்கிறது முக்கியமா, மனுஷ சித்தம் செய்கிறது முக்கியமா? தேவ சித்தம் செய்கிறது முக்கியம். ஊழியம் செய்கிறது முக்கியம் இல்லை, தேவ சித்தப்படி ஊழியம் செய்கிறது தான் முக்கியம். மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்தில் அன்றைக்கு இயேசுவிட்ட வந்து அநேகர் சொன்னாங்களாம், ஆண்டவரே உங்களுடைய நாமத்தில் பிசாசுகளை துரத்தணும், அற்புதங்களை செய்தோம், நாங்கள் வியாதியஸ்தர்களை சுகமாக்கினோம், அதை செஞ்சோம், இதை செஞ்சோம், தீர்க்க தரிசனம் உரைச்சோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன சொன்னார்?
நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை,
அக் நான் ஒரு காலம் உங்களை அறியலை, அக்கிரம செய்யக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள்.
அக்கிரம் என்னை விட்டு அகன்று போ.
இது அப்புறம் கிளாடி ஈஸ்வரராஜ் நம்முடைய ஃபஸ்ட்டு பிரசிடென்ட், இந்த ஸ்தாபனத்தை ஆரம்பித்து கிருபையா எழுபத்தொம்போதாம் வருஷம் பாஸ்டர் ஓவன் ராபர்ட்ஸ் வீட்டில் வச்சு நான் சொன்னது போல் பாஸ்டர் கிளாடி ஈஸ்வரராஜ், ஓவன் ராபர்ட்ஸ், நான் மூன்று பேர் சேர்ந்து தான் ஜெபம் பண்ணி இந்த நல்ல சமாரியான் ஸ்தாபனத்தை துவக்கணும். இயேசுவை மூலதனமாக வச்சு, எந்த பண வசதியும் ஒன்றும் இல்லை. அவர் எப்பவுமே அவர் சொல்லுவார், கிளாடி ஈஸ்வரராஜுடைய கன்விக்ஷன் என்னென்னா, எது முக்கியம், முக்கியத்துவம் கொடுக்கணும், தேவ சித்தப்படி ஊழியம் செய்யணும், பிசாசு துரத்துறது முக்கிய அவசியம்தான். அந்த வசனத்துக்கு அவர் அர்த்தம் என்ன சொல்லுவாருன்னா, அக்கிரம செய்யக்காரரே என்னன்னா டூயிங் their own thing, தேவ சித்தம் இல்லாமல் தங்க சித்தத்தின்படி ஊழியம் செய்கிறது. ஊழியம் செய்கிறது நல்லது, பிசாசு துரத்துறது நல்லது, அருமையானே தீர்க்க தரிசனம் சொல்றது நல்லது, அற்புத அடையாளங்களை செய்கிறது நல்லது. அதெல்லாம் தேவ சித்தப்படி செய்யணும். அந்த இருபத்தோராம் மத்தேயு ஏழு இருபத்தொன்னுல அது அதனுடைய கன்க்ளூஷன் போட்டிருக்கோம். பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பனே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை.
அப்போ ஊழியம் செஞ்சாலும் தேவ சித்தப்படி செய்யணும். விசிட்டிங் போனாலும் தேவ சித்தப்படி செய்யணும். அல்லேலூயா. இந்த வருஷம் ஆரம்பத்தில் கர்த்தர் சாட்சி, நான் ஆண்டவர்கிட்ட ஜோல் ஜெபம் பண்ணது அதான். சில காரியம் பர்சனலாக ஆண்டவர்கிட்ட ஜெபம் பொழுது, ஆண்டவரே இந்த உலகம் ஃபுல்லாக கம்ப்ளைண்ட், எதுக்கு எடுத்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவரு யாருக்கும் எதை குறித்து எதை குறிச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்கணும் எனக்கு ஆண்டவர். என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுற குற்றம் சொல்லக்கூடிய சாப்பாட்டில் உப்பு இல்லாட்டாலும் உப்பு இல்லைன்னு சொன்னால் அது கம்ப்ளைண்ட் தானே. எதுக்குமே கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இல்லை கம்ப்ளைண்ட் ஃப்ரீ லைஃப் வாழணும்னு ஆசையாக இருக்குன்னு ஒப்பு கொடுத்தேன். அப்பப்போ கிளம்பி பிள்ளைங்க கம்ப்ளைண்ட் பண்ணும்பொழுது குற்றம் சொல்லும்படி சோதனை வரும். உடனே நான் ஒப்பு கொடுத்தேன் இல்லைன்னு வாய்ப்போடு போத்திடுவேன். அப்படி ஒப்பு. அதுபோல் ஆண்டவர்கிட்ட அந்த வருஷம் ஆரம்பத்தில் நான் ஜெபம் பண்ணது, ஆண்டவரே உன் சித்தம் இல்லாமல் ஒரு இடத்துக்கும் போகக்கூடாது, உன் சித்தம் இல்லாமல் ஒரு ஊழியமும் செய்யக்கூடாது. எனக்கு கொடுக்குற ஊழியம் யாரை பார்த்தாலும் தேவை கொடுக்கணும் போல் இருக்கும், அது எனக்கு அழைப்பு. என்னத்தையாவது கொடுத்துடணும், ஒரு பேனாவையாவது கொடுத்துடணும், என்னத்தையாவது கொடுக்கணுங்கிறது அழைப்பு. அது கூட ஆண்டவர் உம் சித்தம் இல்லாமல் கொடுக்கக்கூடாது, சித்தம் இல்லாமல் ஊழியத்துக்கு போ செய்யக்கூடாது, பிரசங்கம் பண்ணக்கூடாது, ஒரு இடத்துக்கும் போகக்கூடாது அப்படின்னு அர்ப்பணிச்சதுனால, இல்லை நீங்களே நான் தடை பண்ணிருங்க போ, சித்தம் இல்லை நான் ஒப்பு கொடுத்ததுனால கிருபையாக ஆண்டவர் அவர் சித்தத்தின்படி ஊழியம் செய்ய இம்மட்டும் உதவி செய்கிறார். அல்லேலூயா. அப்போ எது முக்கியம்? தேவ சித்தப்படி ஊழி ஊழியம் செய்கிறது முக்கியம் இல்லை, தேவ சித்தப்படி ஊழியம் செய்கிறது முக்கியம். அல்லேலூயா. பாஸ்டர்ஸ் சொல்லுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் கணவன்மாரெல்லாம் சொல்லுங்க, உங்களுக்கு யார் ரொம்ப முக்கியம்? இயேசு முக்கியம். அடுத்தாப்புல நெக்ஸ்ட்டு கென்னடி பாஸ்டர் சொல்லுங்க. மனைவின்னு சொல்லுங்க, கை எப்படி முக்கியம் வச்சிருக்கங்களா மனைவியை? Pastor Glady Eswararaj, pastor Owen Roberts எல்லாம் ஃபேமிலி ஸ்பெஷலிஸ்ட்டு. அவங்கள குடும்ப சத்தியங்களை பேசுறதில்ல. அருமையானவர்களே, இது எது முக்கியம்? சிலர் சொல்லுவாங்க, எனக்கு கல்யாணம் பண்ண சில வாழ்க்கையிலே பாருங்களேன், மனைவிட்டே சொல்லுவாங்க, நீ நேற்று வந்தபடி எங்கள் அப்பா அம்மா தான் முக்கியம். மனைவி யாரா? நேற்று வந்தவன். ஏன்னா அவங்க முந்த நாளாக வந்தாங்க அப்பா அம்மா. கல்யாணம் பண்ண பிறகு என்ன ஆனாலும் யார் தான் முக்கியம்? அப்பா அம்மா முக்கியம், அண்ணன் தம்பி முக்கியம், அக்கா தங்கி, அவங்கெல்லாம் அதுக்கு அடுத்தாப்புல தான் முக்கியம். யாரு? உங்கள் வாழ்க்கை துணை. அதே போல் மனைவிக்கு கணவன் தான் முக்கியம். சிலர் பாருங்க, பிள்ளைய அப்படி நேசிப்பாங்க, புருஷனை சட்டே பண்ண மாட்டாங்க. அவர் சாப்பிட்டாரா, காஃபி குடித்தாரா, என்ன செய்ய, புருஷனுக்கு ஒரு பைசா மதிக்க கொடுக்கணும்னா புருஷ ம பிள்ளைய வச்சு கொஞ்சி அதை பெருசாக ஆக்குவாங்க.
நான் சொல்லுவேன், புருஷன் இல்லாமையே பிள்ளை வந்துச்சு, பிள்ளைக்கு அன்பை கொடுங்க, புருஷன் தான் முக்கியம், மனைவி தான் முக்கியம். மனைவி இல்லாமையே பிள்ளை வந்துச்சு. அப்போ எது முக்கியங்கிறதுக்கு முக்கிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துடணும். அல்லேலூயா. சபை கூடி வருதலா கல்யாண வீட்டுக்கு போகிறதா? சபை கூடி வருதல். கல்யாண வீடா துக்க வீடா? துக்க வீடு. இதை நம்ம தெரிஞ்சு அந்த சாய்ஸ் ப்ரையாரிட்டி கொடுத்து செயல்படணும். நான் அப்படி இந்த க சமயத்தில் சில சந்தர்ப்பங்களை ஊழியமாக ஒரு குடும்ப ஃபங்க்ஷனாக ஊழியம் தாங்க, கர்த்தர் நம்ம ஊழியத்துக்கு அழைச்சிருக்காரு, ஊழியத்துக்கு வரேன்னு சொல்லிட்டோம், டேட் கொடுத்துட்டோம். அவங்க மாமா மச்சான் மச்சான் மாற்றி கோவிச்சுக்கிடுவாங்கன்னு நான் யாரு கோவிச்சாங்கன்னா ஆண்டவர் கோவிக்கக்கூடாது, அவ்வளோதான். ஆண்டவரை வருத்தப்படுத்தக்கூடாது. மனுஷன் வருத்தப்பட்டால் பரவாயில்ல, ஆனால் ஆண்டவரை வருத்தப்படுத்தி நம்ம ஒரு ஊழியம் செய்ய ஒரு காரியம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அல்லேலூயா. இன்றைக்கு அருமையானவர்களே, ஊழியக்காரர் நமக்கு ஆரோக்கியமாக இருக்குன்னு அவசியமா, ருசியாக சாப்பிடுறது அவசியமா? நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது தான் முக்கியம். கண்டதை திங்கிறவன் குண்டன் ஆயிடுவான்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு ஊழியக்காரர்கள் தான் கண்டதையும் சாப்பிட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டா சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக போயிடலாம் பரலோகத்துக்கு. பரோட்டா சாப்பிட்றது நல்லதில்லைன்னு தெரியும், நான்லாம் நல்ல அதிலிருந்து எனக்கு ரொம்ப இஷ்டம். ஆனால் என்னைக்கு அது பரோட்டா வந்து நல்லதில்லை, மைதா மாவு சாப்பிட்டா அது நல்லதில்லை, கெடுதி அப்படின்னு என்னைக்கு தெரிஞ்சு அன்னையிலேருந்து சாப்பிட்றது இல்லைங்க. என்னைக்காவது சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய் சாப்பிட சாப்பிட அவ்வளோதான், மற்றபடி சாப்பிட்றதே இல்லை. தீமைன்னு தெரிஞ்சுக்கிட்டே இவன் தான் நமக்கு எது முக்கியம்? நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது முக்கியமாக, ருசியாக சாப்பிட்றது முக்கியமா? ஆரோக்கியம், நம்ம ஆரோக்கியம் சுவர் இருந்தால் தானே சுத்தம் வர முடியும். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது தான் முக்கியம், ருசியாக சாப்பிட்றது. அதை நான் எப்பவும் சொல்லுவேன். ரெண்டு பாஸ்டர், ஒரு பாஸ்டர் வீட்டில் பாளையங்கோட்டில் இருந்தேன். ரெண்டு பாஸ்டர் பேசிகிட்டு இருக்காங்க. அவர் பாஸ்டருக்கு பயங்கர சுகரு, அல்வா, திருநெல்வேலி அல்வா வச்சுட்டு அவர் சொல்வார், நீ அவர் வசனத்தை ஊழியக்காரில் வசனத்தை பற்றி தான் பேசுவாங்க. நீ அவர் ஒருத்தர் ஒருத்தர் பாஸ்டர் சொல்றார், நீ இது புசிக்கும் நாள்லேயே சாகவாய் சாவா அப்படிங்கார். அந்த பாஸ்டர் சுகர் பாஸ்டர் என்ன சொல்கிறாரு, நான் செத்தாலும் சாகிறேன் அப்படின்ட்டு அல்வா எடுத்து சாப்பிட. நீங்கள் உயிரோடு இருக்கிறது ஆண்டவருக்காக. அதனால் ஆரோக்கியமாக சா ருசியான சாப்பாடானா ஆரோக்கியம்தான். அல்லேலூயா. இதை நம்ம தான் தெரிந்து கொள்ளணும். ஆண்டவர் மனுஷனுக்கு ஊழியக்காரர்களுக்கும் ஃப்ரீ சாய்ஸை கொடுத்துருக்கா, அது கிஃப்ட்டு.
நம்ம எதையும் தெரிந்து கொள்ளலாம், சாப்பிடவும் செய்யலாம், சாப்பிடாம இருக்கலாம், முக்கியத்துவம் கொடுக்கலாம், முக்கியம் கொடுக்காம இருக்கலாம். இதை ஆண்டவர் மனுஷரை பிரியப்படுத்துறதுக்கு கர்த்தருமே அழைக்கலை. நான் மனுஷரை பிரியப்படுத்துகிறவன் இருந்தால் நான் தேவனுடைய ஊழியக்காரன் அல்லவே. அது பிரசங்கத்தில் மாத்திரம் இல்லைங்க, நம்மளோட லைஃப்லையும் மனுஷனை பிரியப்படுத்தணுங்கிறது இல்லை, நம்ம ஆண்டவரை பிரியப்படுத்தணும். அல்லேலூயா. எது ஆண்டவரை பிரியப்படுத்துவது முக்கியமா, மனுஷனை பிரியப்படுத்து பிரியப்படுத்துவது முக்கியமா? கர்த்தரை பிரியப்படுத்துவது தான் முக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னையிலிருந்து எது முக்கியம்னு நீங்கள் தீர்மானித்து, அது உங்கள் கையில் தான் இருக்குது. எதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆண்டவர் வந்து ரொம்ப ஜென்டில், போடுறதைய பிடிச்சி தள்ள மாட்டார், ஃபோர்ஸ் பண்ண மாட்டார். தெரிந்து கொள்ளுப்பா, மரணத்தையும் ஜீவனையும் உன் வச்சிருக்கேன், நீ தெரிந்து கொள், ஜீவனை தெரிந்து கொள், ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வச்சிருக்கேன், நீ ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்ளும் சொல்லுவார ஒழிய, தெரிந்து கொள்ளுத சாய்ஸ் யாருக்கு தான்? யாருக்கு தான்? நமக்கு தான். அதனால அருமையானவர்களே, இன்னைக்கு எது முக்கியங்கிறத தீர்மானித்து வாழ்க்கையில் இன்னைக்கு மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எது முக்கியம்னு சொல்லி நீங்கள் யோசித்து நிதானமாய் செயல்பட்டால், நிதானமாக எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு ஒரு பெரிய பெருக்கம் ஆசீர்வாதம் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆயிரம் நாட்களை பார்க்கிலும் உம்முடைய பிரகாரங்கள் வருகை ஒரே நாள் நல்லது. ஆகாமே கூடாரத்தில் வாசமாக இருப்பதை பார்க்கிலும் உம்முடைய ஆலயத்தில் இருப்பதையே தெரிந்து கொள்வேன் சங்கீதக்காரர் சொல்கிறார். இன்னைக்கு ஊழியக்காரர்கள் ஆண்டவருடைய, அது ஏற்கனவே பாஸ்டர் ஆஸ்மான் சொன்னார், தேவ உபவாசம், தேவ சமூகத்தில் காத்திருக்கிறது, ஜெபம், இதெல்லாம் முக்கியம். இதை விட்டுட்டு முக்கியமில்லாதெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் ஊழியத்தில் ஒரு பெரிய உயர்வு இல்லாமல் இருக்கும். இன்றைக்கு ஊழியக்காரர்களும் ஊழியக்காரிகளும் இதை ஒரு நல்ல தீர்மானத்தை பண்ணோம். இனி எதுக்கு முக்கியம் கொடுக்கணுமோ அதுதான் நமக்கு கொடுப்பேன். அது ஊழியமோ பிரசங்கமோ குடும்பமோ பணத்தை கையாடுகிறதோ எதுவாக இருந்தாலும் எது முக்கியம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். குடும்ப சமாதானமா பிரஸ்டீஜா? கணவன் மனைவி மத்தியில் சமாதானம் முக்கியமா பிரஸ்டீஜ் முக்கியமா? எத்தனை பேர் அதுக்கு முக்கியம் கொடுக்குறேங்க? பிரஸ்டீஜுக்கு தான் முக்கியம் கொடுக்கறதுனால தான் பெரிய ரொம்ப இடிக்குது கணவன் மனைவிக்கு இடையில. கணவன் மனைவிக்கு இடையில என்னங்க பிரஸ்டீஜு? நம்ம சமாதானமாக இருக்கிறது தான் முக்கியம்.
அல்லேலூயா. பீஸா ப்ரெஸ்டீஜானா நமக்கு பீஸ் தான். இன்றைக்கி அநேக குடும்பத்தில் பீஸ் பீஸ் பீஸாக போயிருக்கு. காரணம் ப்ரெஸ்டீஜ். நானா நீயா? இல்லை அருமையானவர்களே, நமக்கு சமாதானம் தான் முக்கியம். அந்த சமாதானத்தை காத்துக்கொள்ளணும். எல் அருமையானவர்களே, சமா என்னத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் என்ன செய்யக்கூடாது? சமாதானத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடாது. சமாதானம் முக்கியம். குடும்ப சமாதானத்தை காத்துக்கணும். இயேசு வரும்பொழுது சமாதானத்தோடு அவர் சந்நிதியிலே காணப்படும்படி. எனக்கு பெரிய பிரச்சனை என்னென்னு பா பாஸ்டரில் பார்க்குறேன், பாஸ்டர்ஸு கணவன் மனைவி பேசாமையே ஊழியம் செஞ்சிட்ருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது கிடையாது. ஆனால் என்னது, ஊழியம் ஓகான்னு நடக்குது பிரசங்கெல்லாம். மன மனைவியோட பேசாமல் புருஷனோட பேசாமல் எப்படி தான் நீங்கள் பிரசங்கம் பண்ணாங்கன்னு தெரியல எனக்கு. சமாதானம் பிள்ளைகளோட பேசாமல் பிள்ளைகளோட ஐக்கியமாக இல்லாமல் பாஸ்டர்ஸ் பிரசங்கம் எப்படி பண்ணுறாங்க? எப் ஐயன் அது அவன் சரி ஒத்து வர மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவன் ஒத்து வர மாட்டான். குடும்ப சமாதானத்தோடு தான் நம்ம சமாதானத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணணும். இந்த காஸ்பலுக்கே ஒரு பெயர் காஸ்பல் ஆஃப் பீஸ், சமாதானத்தின் சுவிசேஷம். எது முக்கியம்? சமாதானம் தான் முக்கியம். பிரசங்கத்தை காட்டிலும் சமாதானம் முக்கியம். இன்றைக்கு ஆண்டவருடைய பிரசன்னம் முக்கியம். ஆண்டவர் நம்ம எதற்காக அழைச்சார், அந்த பர்பஸ் முக்கியம். உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் நீ உறுதியாக்கி, எதுக்காக கர்த்தர் நம்ம அழைச்சி ரட்சித்தாரு, எதுக்காக நம்ம அழைச்சிருக்கிறாரு, எதுக்காக இந்த பொசிஷனில் வச்சிருக்காரு அப்படிங்கிற அந்த பர்பஸை நான் மறந்துடவே கூடாது. அந்த நோக்கம் எதற்காக எதற்காக அப்போ அதை அதுக்கு அந்த பர்பஸுக்கு முக்கியம் கொடுக்கணும். அப்பொழுதுதான் தேவனுடைய பர்பஸ் நிறைவேறும். நம்ம வாழ்க்கையில் ஒரே ஒரு கோல் இருக்கணும், லட்சியம் இருக்கணும். பவுல் அப்போஸ்தலனை போல நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாக தொடரணும். நான் இயேசுவிடத்தில் பெற்ற ஊழியத்தை எப்படியாவது என்ன செய்யணும், நிறைவேற்றணும். அல்லேலூயா. இதுதான் என்ன ஊழியத்தை பெற்றிருக்கங்கன்னு உங்களுக்கு தெரியணும்ல. இப்போ நான் என் பைபிளில் எல்லா பைபிளில் எல்லா பிரசங்க டைரியில் எழுதி வச்சுருவேன். என் அருமையான ஏ முதல் பேச்சில்
என் அருமையான இயேசு இந்த கிரு ஏழு, எனக்கு ஏழு பிடிக்கும்ல, இந்த ஏழு ஊழியத்தை செய்யும்படி அழைச்சிருக்கிறாரு அப்படின்னு எழுதி வச்சு அடிக்கடி
பார்த்துக்கிடுவேன்.
அந்த பர்பஸ்.
முதல் பரவாயில்ல. இப்போ ஊழியக்காரர்களுக்கு ஊழியம் செய்வது எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அழைப்பு. கல்யாண பொண்ணு திருமண வயசு வந்தவங்களுக்கு பெண்ணு மாப்பிள்ளை பார்க்குறது ஒரு அழைப்பு. வாலிப வயசு வந்தவங்கள ஆட்களை பார்த்த உடனே நெக்ஸ்ட்டு கேட்பேன், வயசு என்னன்னு கேட்பேன். இருபத்தி ஏழுமாங்க. கல்யாண வயசு வந்துருச்சு, பொண்ணு பார்த்துருவோமா?
இப்படிதாங்க.
அதுக்கு என்ன அழைப்பாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு கேள்வி அதுதான், பொண்ணு பார்க்கலாமா மாப்பிள்ளை பார்க்கலாமா? இது எல்லாருக்கும் இல்லை, அந்த அழைப்பு இருக்கிறதுனால அப்படி கேட்க. அப்போ நம்முடைய அழைப்பு எதற்காக அழைக்கப்பட்டோமோ, இப்போ ஊழியக்காரர்களுக்கு பிரசங்கம் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு அழைப்பு இருக்குது.
ஒருத்தர் ஊழி ஐம்பது பேர் தான்
வருவாங்க பாஸ்டர்ஸு. அந்த பாஸ்டர்ஸு மீட்டிங்கு கூப்பிடுறாங்க, அழைப்பு. இன்னொரு இடத்துல பேரின்ப பெருவிழா, பத்தாயிரம் பேர் வருவாங்க, காணிக்கை நிறையா கொடுப்பாங்க. இப்போ நான் எதை எது முக்கியம் எனக்கு?
பத்தாயிரம் பேருக்கு போய் பேரின்ப
பெருவிழா பிரசங்கம் பண்ணது முக்கியமா,
ஐம்பது ஊழியக்காரர்களுக்கு போய் பிரசங்கம் பண்ணது
முக்கியமா? என்னைய பொறுத்தளவில் நான் அதை தான் தெரிந்து கொள்வேன். ஏன்னா எது முக்கியம்? ஊழியக்காரர். நம்முடைய அழைப்பு அதுதான். ஊழியக்காரர்களுக்கு ஊழியம் செய்வது ஒரு அழைப்பு. அதே போல தான் உங்களுக்கு ஆனால் எதுக்கு அழைச்சிருக்கிறார் அந்த அழைப்பில் இருக்கணும்.
சபை மெய்ப்பனா அவங்கள அழைச்சிருந்தாருன்னா அருமையான
ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் குடும்பம் வர நீங்கள் சபையோடு மந்தையோடே இருக்கணும். அதான் முக்கியம். கன்வென்ஷனுக்கு கன்வென்ஷனில் போய் பிரசங்கம் பண்ண ரொம்ப ஆசை. சில நாம் நம்ம குட் சமாரிட்டன் பாஸ்டர்ஸ் ஃபெல்லோஷிப்லேயே பாஸ்டர்ஸ்லேயே நான் சொல்ல பார்க்குறேன், அவங்களுக்கு வெளி வெளியே ஊரில் போய் அடுத்த சபையில் பிரசங்கம் பண்ணால் பெரிய எழுப்புதல் பிரசங்கியாராக இருக்காங்க. அவங்க சபையில் சாதாரண பிரசங்கம் பண்ணுறாங்க. உங்கள் சபையிலேயே நீங்கள் எழுப்புதல் பிரசங்கியாராக இருக்கணும்.
உங்கள் சபை கூடுமானவரை
மெய்ப்பண்ண அழைக்கப்பட்டிருந்தா அக்கேஷனில் போகலாம். ஆனால் மந்தையை பொறுப்பு கொடுத்துட்டு போகணும், மந்தையை விட்டுட்டு போகக்கூடாது. இல்லைன்னா மனைவிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு போகணும், இல்லைன்னா பிள்ளைகள்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு போகணும், இல்லை உடன் ஊழியக்காரர்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு போகணும். அக்கேஷனில் இப்போ பாஸ்டர் கிளாடி நல்லா பிரசங்கம் பண்ணுறாருன்னு நம்ம வந்து நல்ல சமாரியன் சபையில் அதிகமான இடத்துல பாஸ்டர்ஸ் கூப்பிடுறாங்க. நான் மகன்கிட்டையும் சொல்லிட்டேன், அப்படி நான் சொல்லுவேன், நான் சண்டே இருக்கிற சண்டே வேணால் அவரை அனுப்புகிறேன், அப்பவும் கூப்பிடுங்க.
ஏன்னா அவர் தான்
மெய்ப்பன் அழைப்போடு Hallelujah Tower ல இருக்கார்.
அப்போ மேய்ப்பனும் கூடுமானவரை மந்தையோடு இருக்கிறதா லோக்கல் சர்ச்சில் இருக்கிறது கன்வென்ஷனில் பிரசங்கம் பண்ணால் அது நல்லது தான்,
நல்லது. மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் மந்தையை அருமையானுள்ள மெய்ப்பனை தான் தேடுவாங்க.
இப்போ நான் வந்து ஒரு சபையில்
இருக்க முடியாது. நான் வெறும் மெய்ப்பன் அழைப்பு இல்லை. ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக இந்த கதை தான். உலகம் முழுதும் சுற்று உலகம் இப்பவும் சொல்லுவாங்க, உலகம் இன்னும் உலகம் சுற்றும் வாலிபங்கிற விடலையான்னு கேட்குறாங்க. என்ன செய்யறது? அழைப்பு. அப்புறம் எசேக்கியா பிரான்சிஸ் சொல்ல, அன்னைக்கு முத முதல்ல பார்க்கும் பொழுது சொன்னார், பாஸ்டர் காலில் ஆண்டவர் சக்கரத்தை வச்சிருக்காரு, அது நிற்காது, ஓடிட்டே தான் இருக்கும்.
அது அழைப்பு. அழைப்பு தான் நான் நிறைவேற்ற
முடியும். ஒரு இடத்துல இருக்க முடியாது, இன்னொரு இடத்துல சொன்னால் இருக்கக்கூடாது. நான் ஒரு வருஷத்துக்கு போக மாட்டேன், சபையிலே இருப்பேன். எங்கள் அப்பா அம்மா உயிரோடு இருக்க வரைக்கும், எங்கள் அம்மா என்னைக்கு நான் பாஸ்டர் அம்மா அவங்களுக்கு தே கேப்ரியல் தூதனை வந்து பிரசங்கம் பண்ணாலும் நீ ஆ பிரசங்கம் பண்ணால் தான் அவங்களுக்கு திருப்தி அடைவாங்க.
என்ன செய்யறது? எது முக்கியம்? ஆண்டவர் தானே பிரியப்படுத்தணும், அவர் ஊழியத்தை செய்யணும். அதனால் ஒரு வாரம் மதுரை சபையில் இருக்க பிரயாசப்படும், மற்றதெல்லாம் கிளை சபைகளும் மற்ற இடங்களுக்கும் ஆண்டவர் அனுப்புகிற இடத்த தேவ சித்தப்படி போகிறேன். இன்றைக்கி நம்ம தேவ சித்தப்படி தேவனை பிரியப்படுத்தி எது முக்கியமா அதை கொடுக்கணும். நம்ம எளிமை நின்று ஒப்பு கொடுப்போமா? உங்கள் வாழ்க்கையில் எது முக்கியம்? உங்கள் மனைவி முக்கியம், உங்கள் பிள்ளைகள் முக்கியம். அல்லேலூயா.
பிள்ளைகளோட நேரம் செலவழிக்கிறது முக்கியம். அநேக பாஸ்டர்ஸ் வந்து பிள்ளைகளோட நேரம் செலவழிக்கிறதே இல்லை.
நீங்கள் என்னை கட்டுறாதங்க, நீங்கள் ரொம்ப நேரம் செலவழிக்கிறீங்களான்னு.
ஓரளவு பிள்ளைகளுக்கு அந்த காலத்திலிருந்து மே மாதமாவது பிள்ளைகளெல்லாம்
கூட்டிகிட்டு ஏதாவது இடத்துக்கு, கொடைக்கானலுக்கு எங்கேயாவது இடத்துக்கு கூப்பிட்டு போயிடுவேன், கூட்டு வந்துடுவேன்.
குடும்பமாக மாதத்துக்கு ஒரு முறையாவது பிள்ளைகளோட
சேர்ந்து ஜெபம் பண்ணணும், மனைவி பிள்ளையோட சேர்ந்து ஜெபம் பண்ண பிரயாசப்படுறோம்.
ஆனால் என் பிள்ளைகள்லாம் நல்லா
நல்ல பிள்ளைகளை, ஏழு பிள்ளைகளும் பிள்ளைகளோட நிறைய செலவழிக்கிறாங்க, பிள்ளைகளோட டைம்ஸ் பண்ணுறாங்க, பிள்ளைகளோட ஃபெல்லோஷிப்பாக இருக்காங்க, விளையாடுறாங்க.
பிள்ளைகளோட விளையாடுறாங்க.
நான் ஊழியத்தை நிமித்தம் அதெல்லாம் செய்யலை. ஆனாலும் நம்ம வாழ்க்கையில் பிள்ளைகளோடு நேரம் செலவிப்பது முக்கியம். பெற்றோர், ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், நீங்கள் எவ்வளோ நேரம் செலவழிக்கிறீங்களோ அவ்வளோ உங்கள் பிள்ளை வாழ்க்கையில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
சொல்லிக்கொடு என்னென்ன இவ்வளோ விசேஷமாய் தாய்மாரெல்லாம் உங்கள் விசுவாசத்தை அப்படியே ஊழியக்காரிகள் உங்கள் பிள்ளைகளுக்கு இம்பார்ட் பண்ணிடலாம். தீமோத்தேயுக்கு விசுவாசம் சும்மா வரல, அம்மாட்ட இருந்து வந்துச்சு, அவங்க அம்மாவுக்கு பாட்டிட்டு
இருந்து வந்துச்சு. அதனால் எது முக்கியம்? உங்கள் பிள்ளைகள் தான் முக்கியம். ஆத்துமா ஆத்துமான்னு காலையில் அதிகாலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ராத்திரி பத்து வரைக்கும் சிலர் விசிட்டிங்லேயே ஆத்துமாக்குன்னு போயிடுறாங்க.
உங்கள் பிள்ளைகளை பற்றி என்ன, எது முக்கியம்?
உங்கள் பிள்ளைகளோடு சேர்ந்து குடும்ப ஜெபம் பண்ணுறது தான் முக்கியம். முதல்ல ஒரு பாஸ்டர் அப்படி தான்
அதிகாலையில் நான் ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன்
மதுரையில். ஜெபம் ஜெபம் பண்ண தனி ஜெபம் பண்ண ஒரு ரெண்டு வீடு இருந்துச்சப்போ அந்த விசிட்டிங் இன்னொரு ஊரில் இருந்து.
அதிகாலையில் வந்துடுவார் எனக்கு ஒரு வழியும் இல்லை, வயசானவர் ஐயா, அவரை பார்க்க பேசாட்டாலும்
வருத்தப்படுவாரேன்னு
தொடர்ந்து மாதந்தோறும்
ஃபஸ்ட் வீக்கில் வந்துடுவார். என்ன ஏதாவது காணிக்கை கொடுப்பேன், உதவி செய்வேன்னு. அப்போ நான் அவர்கிட்ட ஒரு அன்பாக சொன்னேன், பாஸ்டர் நீங்கள் உங்கள் வீட்லேயும் நீங்கள் ஜெபம் பண்ணல, குடும்ப ஜெபம் பண்ணல, அதிகாலை புறப்பட்டு வந்துடுறேங்க. எனக்கும் பர்சனல் டிவோஷனில் பண்ண முடியாமல் இருக்குது, நீங்கள் தயவுசெய்து காலையில் வராதங்க பாஸ்டர்னு சொன்னேன். அதுக்கு பிறகு தான் அவர் வராமல் இருந்தார். இப்போ இறந்து போயிட்டார் கத்தருக்குள்ள. நல்ல ஊழியக்காரர் தான்.
அப்போ அவங்களுக்கு எது முக்கியம்னு தெரியல. விசிட்டிங் முக்கியம் இல்லை.
அப்புறம் எசேக்கியா எப்பவும் சொல்லுவாங்க, God visiting first, house visiting next. ஒரு ஊழியக்காரன் கத்தரை விசிட் பண்ணாமல் பிலீவர்ஸை விசிட் போகணும் போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு என்ன, ஐயோ அந்த விசுவாசி ஆஃபீஸுக்கு போயிடுவாங்களேன்ட்டு அவசர அவசரமாக ஃபஸ்ட் வீக்கில் அதிகாலையில் காலையிலே வீட்டுக்கு போயிடுவாங்க விசுவாசி வீட்டுக்கு. அது எவ்வளோ பெரிய தப்புன்னு ஊழியக்காரர்களுக்கு தெரியல. அவங்க பிள்ளைகளை கவனிப்பாங்களா, அவங்க ஆஃபீஸுக்கு போவாங்களா,
அவங்க வீட்டு காரியங்களை செய்வாங்களா, உங்களை வர வச்சு காஃபி கொடுத்துட்டு இருப்பாங்களா?
நான் சொல்லுவேங்க, அதிகாலையில் விசிட்டிங்கே போகக்கூடாது, எமர்ஜென்சி அவங்க கூப்பிட்டாலும் ஒழிய.
இது இதுதான் முக்கியம். நம்ம முக்கியம் விசிட்டிங் முக்கியம் இல்லை.
அருமையானவர்களே, அவங்களுக்கு அதுவும் தனியாக போகக்கூடாது. ஊழியக்காரர்கள் கணவன் மனைவியாக போகணும், இல்லாட்ட ஒரு மூப்பரை கூப்பிட்டு போகணும். விசிட்டிங்க்கு போகும் பொழுது இதெல்லாம் எது முக்கியம்? நீங்கள் ஆண்டவரே ரெண்டு ரெண்டு பேரை தான் அனுப்புனார். ஊழியத்துக்கு ஆனாலும் விசிட்டிங் ஆனாலும் தனி காட்டு ராஜா மாதிரி இஷ்டத்துக்கு போகக்கூடாது. அருமையானவர்களே, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருந்து தேவன் நினைவுபடுத்துகிற வீடுக்கு விசிட்டிங் போங்க. அந்த விசிட்டிங்கே பிளெஸிங்காக இருக்கும். கத்த அது கர்த்தர் காண்பிக்கிற இடங்களுக்கு, அதுவும்
டீமா கணவன் மனைவியா போங்க.
இல்லாவிட்டால் ஊழியக்காரரை மூப்பரை கூட்டிகிட்டு போங்க. ஆண்டவர் தனியார் அந்த அதுவும் யோசிச்சு பார்க்குறேன், அந்த காலத்திலே அவர் ரெண்டு ரெண்டு பேராக அனுப்புனாருன்னு போட்டிருக்கு. பவுல் அப்போஸ்தலனும் ஒரு டீம் மினிஸ்ட்ரியை தான் செஞ்சார், தனியாகவே எங்கேயும் போகல, வழித்துணைக்கு ஒருத்தரை கூட்டு போனார்னு போட்டிருக்கு. அதனால் தனியாக போய் ஊழியம் செய்கிறது, பிசாசு துரத்த போகிறதுக்கு தனியாக போகாதங்க.
எந்த ஊழியமானாலும்
நீங்கள் ஞானமாய் வேத வசனத்தின்படி போங்க, ஆண்டவருடைய நடத்தலும் போடுங்க, ஆண்டவருடைய சித்தத்துக்கு முக்கியம் கொடுத்து ஊழியம் செய்யுங்க. அதையும் இதையும் செஞ்சியான்னு ஆண்டவர் கேட்க மாட்டார், நான் சொன்னதை செஞ்சியான்னு தான் கேட்பார். ஊழியத்தில் எனக்கு ரொம்ப பிடித்த வசனம் அதுதான். இயேசு சொல்லுவார் பிதாவை பார்த்து, நான் செய்யும்படி நீ நியமித்ததை செஞ்சு முடிச்சிட்டேன். அல்லேலூயா. பவுல் அப்போஸ்தலன் தான் சொல்கிறாரு, கத் நான் நல்ல போராட்டத்தை போகிறேன்னா ஓட்டத்தை முடித்தேன், இயேசுவிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றணும், அதுதான் எனக்கு லட்சியம், அதுதான் முக்கியம். அதை இதையும் செஞ்சுட்டேன், அந்த காரியம் செஞ்சுட்டேன், அதை சாதிச்சுட்டேன். எசேக்கியா பிரான் அண்ணன் பால் பிரான்சிஸ் அவங்க ஃபாதர் ஃபெர்குமான்ஸ்லாம் என்னோட கூட ரொம்ப நெருக்கமாக இருக்க பாருங்க, எந்த ஊழியத்துக்குமே அழைக்காமல் போக மாட்டாங்க.
அழைச்சாலும் லேசில்
தேவன் சொத்த சொன்னா தான் போகணும், தேவ சித்தமானதான் போகணும். அது ஃபாரின் இன்விடேஷனாக இருந்தாலும், அது எவ்வளவு லட்சம் கோடி காணிக்க கிடைக்கிற ஊழியமாக இருந்தாலும், ஆண்டவர் சித்தம் இல்லாமல் அவங்க எஸ் சொல்ல மாட்டாங்க, போக மாட்டாங்க. அதெல்லாம் அவங்ககிட்ட கற்றுக்கொண்டேன். பாஸ்டர் ஓவன் ராபர்ட்ஸ் அவங்க எப்பவும் சொன்னதை நான் மறக்கவே மாட்டேன். அவங்க சொல்லுவாங்க, ஆண்டவர்கிட்ட ஒரு இருபத்தோரு நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணாங்க. அப்போ ஆண்டவர் அவங்களுக்கு அவங்க ஆண்டவருடைய சந்திப்பு ஏற்பட்டுச்சு, ஒரு விசிட்டேஷன்.
அப்போ ஆண்டவர் பேசினார். ஆண்டவர் நான் அனுப்புகிற இடத்துக்கெல்லாம் நீ போய் நீ சுவிசேஷத்தை சொல்லணும்னு சொல்லும் பொழுது ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாராம். பாஸ்டர் மோகன் ராபர்ட், எனக்கு மறக்கவே மறக்காது. அதை ஆண்டவரை ரொம்ப நான் நேசிக்கிறதுக்கு அது அது காரணம். அவர் ரொம்ப ஜென்டில். நான் அனுப்புகிற இடத்துக்கெல்லாம் போ போய் சு சுபட்டியம் நடத்தும் பொழுது அவர் ஆண்டவர்கிட்ட கேட்டாராம், நீ அனுப்பாத இடத்துக்கு நான் போனேனான்னு கேட்டாராம். நீ அனுப்பாத இடத்துக்கு போனேனா? ஆண்டவர் பதிலே சொல்லலையாம், சிரிச்சாராம். நீ ஆண்டவர் விசிட் பண்ணுறாரு, அப்போ அவரோட பேசிகிட்டு இருக்காரு. அப்போ இவருக்கு தெரிஞ்சு போச்சு அவர் அனுப்பாமையும் நம்ம போயிருக்கோம். அதை கூட ஆண்டவர் குற்றமாக சொல்லலை. எவ்வளோ நல்ல ஆண்டவர் பாரு. நீ போனேங்கிறத வாயத்திலிருந்து சொல்லாமல் சிரிச்சாராம் ஆண்டவர். ஆண்டவர் நல்லவர், நம்ம தான் தெரிந்து கொள்ளணும். அருமையானவர்களே, ஆண்டவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அது ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதலாவது தேவன் ராஜ்யத்தை நீதி தேடுங்கள். முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அர்ப்பணம் செய்து நாம் ஊழியம் செய்வோம். அல்லேலூயா,
அல்லேலூயா.